Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து உனக்கு இப்பொழுது இன்ப அதிர்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன் தங்கமே. இதுவரை நீ வேண்டி நின்ற வேண்டுதல்கள் யாவையும் நிறைவேற்றி உனக்கு நான் அருள் புரிவேன். நீ எடுத்து செய்த பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்ய முடியவில்லை என்று வருந்துகின்றாய். இனி தடையின்றி செய்ய வைப்பேன். நீ எதிர்பார்க்காமலேயே சில அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேர போகின்றது தங்கமே. இனி தடையின்றி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கப் போகின்றது. உன் குடும்ப தேவைக்கான பணத்தை சம்பாதிக்க உனக்கு நல்ல வேலை நிரந்தரமாக நான் கிடைக்க செய்வேன். இதுவரை உன் மனதில் தோன்றிய நல்ல நல்ல சிந்தனைகள் எல்லாம் செயலுக்கு வரும். வாழ்க்கையில் நீ வெற்றி பெற போகின்றாய். நம்பிக்கையோடு எழுந்து நட, நான் இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த நபரிடம் இருந்து உனக்கு இப்பொழுது இன்ப அதிர்ச்சி ஒன்று வரப்போகின்றது. இதயத்துக்குள் அமர்ந்து கொண்டு உன்னை நான் வழி நடத்துகின்றேன் என்பதை நீ புரிந்து இருப்பாய் தங்கமே. நிச்சயம் ஏதாவது ஒரு வடிவில் நான் தெரிவேன். உன்னை வழி நடத்துவதற்காக உன்னிடம் நான் வந்துவிட்டேன். உன் பிரச்சனைகளுக்கு என்ன வழி என்று உனக்குள் இருந்து நான் வழிகாட்டுகின்றேன். இதோ இன்றும் உனக்காகவே நான் வந்து இருக்கின்றேன். சில பிரச்சனைகள் வந்தால் சில நேரம் தைரியத்தை நீ இழக்கின்றாய். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உன் துணையுடன் நீ சண்டை போட்டாலும் சரி, ஆனாலும் நீ சமாளித்து வருகின்றாய். எப்படி தெரியுமா தங்கமே? உன்னுள் இருக்கும் வலிமையை நீயே உணர வேண்டும் என்பதற்காகத்தான் சில சூழ்நிலைகளை நானே உனக்கு வலு கட்டாயமாக தருகின்றேன். இது சோதனை அல்ல பிள்ளையே, உன் வலிமையை நீ உணர வேண்டும் என்பதற்காகவே. தைரியத்தோடு இரு, உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன், கை விடுவதற்காக இல்லை. இப்பொழுது நடக்கும் காலத்தின் அருமையை புரிந்து கொள்ளாமல் நீ இருந்தாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய முடியாது.
ஆகையால் முதலில் உன்னை புரிந்து கொள். மற்றவர்கள் செயல்கள் உன்னை பாதிப்பதை விட அதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளால் தான் நீ அதிகம் பாதிப்படைகின்றாய். ஆகவே மற்றவர்களது செயல்களை பற்றி கவலைப்படாதே. நீ நேர்மறையான சிந்தனையோடு இரு தங்கமே. உன்னை முதலில் நீ புரிந்து கொள். நீ எந்த நிலையில் சிந்தனை செய்கின்றாயோ என்பதை அறிந்து வைத்துக்கொள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து உனக்கான இன்ப அதிர்ச்சியும் நல்ல செய்தியும் வரப்போகின்றது. சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். நீ கண்ட கனவுகளை அனைத்தையும் நான் நிஜமாக்கி தருவேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.